ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவ காவிய நாயகனே என் உயிர் தேசத்து.
ஆனா அந்த முஸ்லீமையும் இந்துக்களையும் பிரிக்க முடியலன்னு அப்ப நினைச்சா வெள்ளக்காரன். இவனை எப்படிடா பிடிக்கிறது அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் அந்த வெள்ளக்காரன் முத முதல்ல கல்கத்தால ஆரம்பிச்சான். இந்த பக்கம் பார்த்தா பங்களாதேஷ், அந்த பக்கம் பார்த்தா பாகிஸ்தான், நடுவில் இந்தியா. இங்க தாண்டா துண்டாடணும்னு பிளான் பண்ணான். அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த அரசியல் இன்னைக்கும் திறந்துகிட்டு இருக்கு. தேவையில்லாம நம்மளுக்கு தேவையே கிடையாதுங்கிறது என்னுடைய வாதம். நாம எல்லாரும் அண்ணன் தம்பி, இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும்.
மாண்புமிகு இதய தெய்வம் கோடான கோடி தொண்டர்களின் இதயத்தில் குடியிருக்கும் நமது புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும் கழகத்தின் இருபத்தோராம் ஆண்டு செப்டம்பர் பதினாலு துவக்க விழாவை முன்னிட்டும் இன்று அன்னதான விழாவும் நோட்டு புக் விழாவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்விழாவை இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் மாவட்ட கழகத்தின் பொருளாளர் அருமை சகோதரர் முத்துவேல் அவர்களே, மாவட்ட கழகத்தின் செயற்குழு உறுப்பினர் சகோதரர் முருகேசன் அவர்களே, நகர கழகத்தின் செயலாளர் குமார் அவர்களே, ஒன்றிய கழகத்தின் செயலாளர் முனிசாமி அவர்களே, மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜ்குமார் அவர்களே, மாவட்ட விவசாய செயலாளர் சிவகணேசன் அவர்களே, மாவட்ட தொழிற்சங்க தலைவர் வைரமுத்து அவர்களே, மாவட்ட தொழிற்சங்க துணை செயலாளர் சிவகுமார் அவர்களே, இவ்விழாவினை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்திருக்கும் அருமை சகோதரர் கழகத்தின் துணைச் செயலாளர் நகர துணைச் செயலாளர் விஜயகுமார் அவர்களே, தொட்டிவெட்டி முருகன் அவர்களே மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து கேப்டனின் அன்பு உள்ளங்களையும் வருக என வரவேற்கிறேன். இன்னைக்கு எங்க தலைவர் பிறந்தநாள் முடிஞ்சு ஒரு மாசம் ஆனா கூட விழா கொண்டாடிக்கிட்டே இருக்கோம். இப்படி ஒரு தலைவருக்கு பிறந்த நாள் முடிஞ்சோட மறந்துடுவாங்க. ஆனால் பிறந்த நாள் முடிந்து ஒரு மாதம் ஆனா கூட நாங்க பிறந்த நாள் கொண்டாடுற ஒரே இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழக இயக்கம். ஏன்னா எங்கள் கேப்டன் அவர்கள் அண்ணன் பிறப்பு வாழ்நாள் முழுவதும் அவர் உயிரோடு இருக்கும்போது இன்று அவர் மறைந்தால் கூட கேப்டனின் ஆலயத்தில், கேப்டனின் கோவிலில் தினசரி ஐயாயிரம் பேருக்கு தலைமை கழகத்தில் சாப்பாடு போட்டு இன்னைக்கு தலைவரை தரிசிக்கக்கூடிய அனைவருக்கும் மதிய சாப்பாடு கொடுத்து, சாயங்காலம் வர்றவங்களுக்கு டிஃபனோ இல்லை சுண்டலோ இல்லைன்னா ஏதோ ஒண்ணு பிரசாதம் பார்த்தீங்கன்னா தலைமையில கொடுத்துக்கிட்டே இருக்கோம், கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு தலைவருக்கு நாங்கள் துணைனா இருக்கிறதுக்கு பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். இன்னையோட முடியல, இன்னும் அடுத்த அடுத்த வாரம் இருக்கு நிகழ்ச்சி. கண்டிப்பா எங்கள் எங்கள் தலை இந்த எங்கள் தலைவரை நாங்கள் தொண்டனாக ஏற்றுக்கொள்வது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது.
நம்புறேன், என் மக்களை நம்புறேன்.
நன்றி, வணக்கம்.
இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அது கிடைச்சா போதும். இனிமே நான் பார்க்காத புகழா பார்த்துட்டேன். எங்க இருக்கீங்க? உங்க ஊர் இது தேனாம்பேட்டை. ஆ. வணக்கம் வணக்கம். ம் நான் சும்மா இன்னைக்கு எல்லாரையும் பார்க்கணும்னு வந்தேன். எங்க எங்கேயோ சொன்னாங்க, வேணாம் முதியோர்களை போய் பார்ப்போம். சொந்த ஊர் மதுரைங்களா? சரி சரி.
சரி சரிங்கம்மா, இந்த வந்து எல்லாரையும் பார்த்துட்டு. திருச்சியில எங்க? தென்னூர். ஆ சரி. என்ன தெரியுதுங்களா? படத்துலதான் அதான் விஜயகாந்த் பேரு. படம் பார்த்துருக்கீங்களா? சரி, நான் எல்லாரையும் பார்த்துட்டு வரேன். அப்புறம் இடையில அங்க கூப்பிட்டு வச்சு பேச. வணக்கம். கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றதுக்கு பத்து ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க, கண்ணு தெரியாதவங்களுக்கு பண்ணுங்க, நடக்க முடியாதவங்களுக்கு பண்ணுங்க. இப்படித்தான் நான் சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பேன். அதனால என்னை யாருமே எங்க வீட்லயே ஜாஸ்தி கோயிலுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. எல்லா தெய்வமும் ஒண்ணுதான் அப்படிமே. நான் எனக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. நான் எல்லாத்தையும் வெறுக்கிறவன். எனக்கு ஒண்ணுதான். என்னை பொறுத்த மட்டும் நம்ம என்ன தமிழ்நாடை கேட்க போறோமா, இல்ல ஆந்திராவை கேட்க போறோமா, இந்தியாவை கூடுன்னு கேட்க போறோமா? ஆண்டவன் இல்லையே. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை குட்டிகள் நல்லா இருக்கணும், நம்மளை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல உடல்நிலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும் தான் கேட்க போறோம் தெய்வத்துக்கிட்ட. வேற என்ன கேட்க போறோம்? எல்லா மக்கள் எல்லா ஊரையும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு வரேன். சரி, நம்ம இருக்கிற காலத்து வரைக்கும் நம்ம என்ன பண்ணணுமோ அந்த மக்களுக்கு நல்லது பண்ணணும். மாவட்ட வாரியாக முதியோர் இல்லம் அமைச்சு தருவேன் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த தேர்தல் அறிக்கையில் இருக்கு. அதை அரசாங்கம் கவனிக்கணும். அரசாங்கம் கவனிக்க தானே இல்லை. அரசாங்கம் என்ன
இருக்கீங்களே, அது எனக்கு போதும். என்னையும் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நாலு பேர்த்துக்கு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அந்த தர்மத்தில் நான் தெரிவேன். நான் மறைஞ்சிட்டேன்னு நினைக்கிறீங்களா? நான் மறையல, உங்களை விட்டு போக மாட்டேன். என் மக்கள் மனதில் எப்பவும் நான் இருப்பேன். அந்த தெய்வத்தோடையும் என் மக்களோடையும் இணைந்திருப்பேன்.
என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கோடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.